பிரம்மாவை வணங்குதலும் ஆகச்சிறந்த நன்மைகள் உங்களை வந்தடையும். சான்ஸ் கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, மனது சரியில்லாத காலகட்டத்தில் கஷ்டமா இருக்கு, மனசையே சரியில்லை அப்படின்னா வடகிழக்கு திசை இருக்கு பாருங்க, மாடி மேலே போயிருங்க. சாயந்தர நேரம் கரெக்டாக வெயில் வந்து அமுங்குற நேரம், அந்த அஸ்தமன நேரம், அந்த நேரத்துல மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னா வடகிழக்கு திசை திசையை நோக்கி திரும்பிங்க. தலைமேல கையெடுத்து அப்படியே மகாதேவா குரு பகவானே அப்படின்னு சொல்லிட்டு பெரிய கும்பிடு. இதை வந்து பண்ணீங்கன்னா வேர்வை இதை வந்து பண்ணீங்கன்னா ஆகச்சிறந்த மனசு சாந்தி வந்து அடையும், மனசு அமைதியாகும். செஞ்சு பாருங்க, அப்புறமா என்கிட்ட சொல்லுங்க, கமெண்ட்ல போடுங்க, மனசு நிம்மதியாகும். அடிக்கடி ஆகாயத்தை மேல் நோக்கி கும்பிடுதல் ரொம்ப நல்லது. அப்பனே அப்படின்னு சொல்லிட்டு மகாதேவா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி.